தமிழகத்தில் ஊட்டி, கொடைக்கானல் இதற்கு அடுத்தபடியாக கோடைக்காலத்தில் மக்கள் செல்லும் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விளங்குகிறது குற்றாலம். தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் அமைந்துள்ளது குற்றாலம். இங்கு மெயின் அருவி, பழைய குற்றால அருவி, புதிய அருவி, ஐந்தருவி, புலியருவி போன்ற அருவிகளில் ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும். இதனிடையே உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளிமாநிலங்களிலிருந்து ஆர்வமுடன் குற்றாலம் வந்து இதமான குளியலை போட்டுவிட்டு மிளகாய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு சிப்ஸ், நேந்திரம்பழம் சிப்ஸ், வண்ண வண்ண அல்வா இவற்றுடன் பதநீர், இளநீர், நுங்கு போன்றவற்றை ரசித்து ருசிப்பது வழக்கம். கடந்த இரண்டு மாதங்களாக கோடை வெயிலின் தாக்கத்தால் குற்றால அருவிகள் வறண்டு காணப்பட்டது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக குற்றால அருவிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனிடையே வெள்ளப்பெருக்கை அறியாமல் அருவியில் குளித்துக் கொண்டிருந்த சிறுவன் அஸ்வின் அடித்து தண்ணீரில் செல்லப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டையே அதிர வைத்தது. அருவியில் அதிக நீர்வரத்து குறித்து வனத்துறையினர் முன்பே அறிவுறுத்தியிருந்தும் இதனை பொருட்படுத்தாமல் அங்கு பலர் குளித்தனர் என்றும் அலட்சியத்தின் காரணமாக சிறுவன் உயிரிழந்ததாகவும் கூறப்பட்டது. சிறுவன் பலியான சம்பவத்தினாலும் தென்காசியில் ஆரஞ்ச் அலர்ட் விடப்பட்டதாலும் குற்றாலம் அருவிகளில் குளிப்பதற்கு வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மெயின் அருவி தடாகத்தில் தீயணைப்புத்துறை சார்பில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது வரை பெண்கள் குளிக்கும் அருவி பகுதியில் இரும்பு கம்பிகள் துண்டாகி துரும்பிடித்து காணப்படுகிறது. மேலும் அருவிக்கரையில் பாதுகாப்பிற்காக பொருத்தப்பட்ட அபாய சங்கும் பழுதாகியுள்ளது. இதனை சரி செய்து வரும் மாவட்ட நிர்வாகம் சில சில மாற்றங்களையே செய்து வருகிறது. ஆனால் இது மட்டும் போதாது என பொங்கி உள்ளனர் உள்ளூர் மக்கள். தென்மேற்கு பருவகாலம் தொடங்குவதற்கு முன்பே குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அருவியில் குளிப்பவர்கள் சோப்பு, ஷாம்பு பயன்படுத்துவதை மட்டும் அங்கீகரிக்கும் அதிகாரிகள் உன்னிப்பாக கவனிப்பது போல அருவிக்கரைகளை ஒட்டி செல்வோரையும் எச்சரிப்பது அவர்களின் கடமை என கூறப்படுகிறது.
இது தவிர தடாகத்தை தாண்டி வழிப்பாதையில் ஓரம் பொருத்தப்பட்ட இரும்பு கம்பிகள் மட்டும் போதாது என்றும் இரண்டடுக்கு பாதுகாப்பு போல வசதிகள் அமைக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்தனர்.
அரசாங்க பணமும் மழை நேரத்தில் கட்டியும் கட்டாமல் அது விரயமாகிட்டு இருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ பாருங்க, இப்போ நேற்று ஒரு பழைய குற்றாலத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு பையன் தண்ணியில் இழுத்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து மெயின் அருவியில் வந்து அபாய சங்கு இருக்கிற மாதிரி எல்லா அருவிலையும் அபாய சங்கு வைக்கணும். அதை வந்து முறையாக அது இயக்கத்தில் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சீசன் காலங்களில் செண்பகதேவியில் வந்து ஒரு வாட்ச் டவர் போட்டு அங்கேருந்து காவலர்களை நியமித்து தண்ணி கூடுது குறையுதுங்க தகவல் சொன்னால் இங்கேயே ஆளை நிப்பாட்டினா உயிர் சேதம் தவிர்க்கப்படலாம். இப்போ பாருங்க, நேற்று ஒரு ஆள் இறந்தனால தண்ணி குறைஞ்சும் குளிக்க விடலை. காரணம் அங்கே உள்ள சூழ்நிலை தெரியாம தான். அப்போ அங்கே ஒரு ஆள் மேலே இருந்தாங்கன்னா இங்கேயும் சுற்றுலா பயணிகள் வந்து அவங்க வந்து குளிச்சுட்டு போவாங்க. இப்போ ஊட்டி கொடைக்கானலில் தடை வச்சனால லீவு, ஸ்கூல் லீவு இருக்கிறனால மக்கள் நிறைய வராங்க. அவங்க குளிக்க முடியாமல் திரும்பி போய்கிட்டு இருக்காங்க.
பழைய குற்றாலத்தில் வந்து நேற்று இரண்டு சிறுவர்கள் வந்து அடிக்கப்பட்டு போனதுனாலும் ஒரு சிறுவன் வந்து இறந்ததனாலும் வந்து இன்றைய தினம் வந்து குளிப்பதற்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. இன்றைய சூழ்நிலை வந்து இது வந்து என்னை போன்ற சுற்றுலா பயணிகளுக்கு வந்து மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கின்றது.
பல பல கனவுகளோடு கவலை மறந்து இளைப்பாறலாம் என்ற எண்ணத்திலேயே குளியல் போட வருவோர் உயிரை இழந்து திரும்பக்கூடாது என்றும் உயிரிழப்பு சம்பவம் இதோடு இறுதியாக வேண்டும் என்பதும் குற்றாலம் பகுதி மக்களின் எண்ணமாக உள்ளது.
குற்றாலம் மெயினருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவிகளில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டும் சுற்றுலா பயணிகள் வருகிற இருபத்தி ஓராம் தேதி வரை குளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திற்கு உட்பட்ட சிற்றாறு, குண்டாறு, அடவி நயினார், அனுமன் நதி, ஹரிஹர நதிகளில் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதாலும் சுற்றுலா பயணிகள் யாரும் ஆற்றுப்படுகைகளுக்கு செல்லவோ அணைப்பகுதிகளுக்கு செல்லவோ வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் குற்றாலம் மெயின் அருவியில் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் தீயணைப்புத்துறை குழுவினர் மூலம் பாதுகாப்பு வளையமான ஜாக்கெட் பொருத்தும் பணியில் குழுவினர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கோடை விடுமுறையை கொண்டாடுவதற்காக குற்றாலத்திற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் சிறிதளவே நீர் விழுந்து வந்தாலும் அதை வேடிக்கை பார்த்து ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மாலை முரசு செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து கணேஷ்குமார்.